திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசி அல்லது பன்னிரெண்டு லக்னங்கள். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேக் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம் இந்த தலைப்பில் பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது மகர ராசி, மகர லக்னம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் இவர்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறதையும், இவங்க குறைச்சிக்க வேண்டிய தெய்வ வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் தான் நம்ம பார்க்குறோம். அதாவது ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு பழமொழி இருக்கும்போது வழிபாடுகளை குறைச்சிக்கணுமே அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது கொஞ்சம் சிந்திக்க வேண்டியதாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு படியும் கிரகங்கள் அடிப்படையில் கிரகங்கள் ஒரு விதமான கதிர் அலைகளை நம்ம உடம்புக்கு ஜாதக அமைப்புப்படி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும் குறிப்பிட்ட காலங்களில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த கிரகங்களுக்குன்னு அதிதேவதையான தெய்வங்கள் இருக்கும். உங்களுடைய ஜாதக அமைப்பில் சுப ஒரு சுபத்தன்மைகள் கொண்ட கிரகங்களுடைய தேவதைகள் உங்களுக்கு நன்மைகளையும் அசுபத்தன்மைகளை கொண்டக்கூடிய தேவதைகள் கொஞ்சம் தொந்தரவுகளையும் கொடுக்கக்கூடிய தன்மையில் அமைஞ்சிருக்கிறதுனால சில வழிபாடுகளை தவிர்த்துக்கணும், சில வழிபாடுகளை எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் உண்டு. இதை நம்ம முன்னோர்கள் வந்து நே நேரடியாகவும் மறைமுகமாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ மகர ராசிக்கு என்ன விதமான தெய்வ வழிபாடுகள் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. அந்த இதை தான் நம்ம பார்க்குறோம். இப்போ அந்த வழிபாடுகளில் பார்க்கும்போது முதல் வழிபாடை நம்ம எடுத்துக்கிறது வந்து காவல் தெய்வ வழிபாடு மகர ராசிக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கஜேந்திர வரத பெருமாள், வரதராஜ பெருமாள், அவினாசியப்பர், அவினாசி இந்த வழிபாடுகள்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் மகர ராசி மகர லக்னத்துக்கு. அதே மாதிரி பெண் தெய்வங்களில் எடுத்துக்கும்போது அலங்காரமான ஆடம்பரமான பெண் தெய்வங்களும் அம்மன் தெய்வங்களும், அதாவது காளி அப்படின்ற ஒரு தெய்வமும் அம்மன் அப்படின்ற ஒரு தெய்வமும் மாரியம்மன் அந்த மாதிரி தெய்வங்களும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக செயல்படும். யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மகர ராசி மகர லக்னத்துக்கு.
அதே மாதிரி தனிமையில் இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களும், தனிமையில் இருக்கக்கூடிய பெண் காவல் தெய்வங்களும், தனிமையில் இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களும், சப்தகன்னிகளும் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக உங்களுக்கு செயல்படுவாங்க. அப்போ நெகட்டிவாக செயல்படக்கூடிய தெய்வங்கள், உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை கொடுக்கக்கூடிய தெய்வங்கள் எது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முருகன் அப்படின்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் உண்டு. மகரம் அப்படின்னாலே அது செவ்வாய் செவ்வாய் உச்சமடையக்கூடிய ஒரு வீடு தான். ஆனாலும் கூட என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதுக்கு பதிலாக முனியப்பன், எல்லை தெய்வம், காவல் தெய்வம் இந்த மாதிரி வழிபாடுகள் நீங்கள் மேற்கொண்டு மேற்கொண்டு உங்களுக்கு சாதகமாக நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஆனால் டேரெக்டாக முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது பாதிப்பு கொடுக்கும். இது சரராசி அப்படிங்கிறதுனால நீங்கள் பயணம் செஞ்சு காலால் நடந்து போய் வழிபாடு செஞ்சுக்கணும். ஆனால் லாங் ட்ராவல் போனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக சரராசிக்கு பாதிப்பை கொடுக்கும். இது நிலராசி அப்படிங்கிறதுனால அங்க பிரதட்சணம் செஞ்சுக்கலாம். அங்க பிரதட்சண வழிபாடுகள் ரொம்ப நல்லது, நன்மை செய்யும். நிலத்தால் செய்யக்கூடிய வழிபாடுகள் ரொம்ப நல்லது. அந்த வகையில் பார்க்கும்போது வாராகி நிலம் சம்மந்தப்பட்ட ஒரு தெய்வம். ஏன்னா உழுகக்கூடிய கலப்பையும் தடியும் அவங்க கையில் இருக்குன்றதுனால இந்த ராசி இலக்கணங்களுக்கு அவங்க ரொம்ப முன்னோக்கி வருவாங்க, அவங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு அமைப்பெல்லாம் உண்டு. ஆனால் தவிர்க்க வேண்டிய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா முருகனுடைய வழிபாடு மட்டும்தான். மற்றபடி மற்ற தெய்வங்கள் எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். பெருமாள் வழிபாடு தவிர்த்துக்கணும். உங்களுக்கு வந்துட்டு இந்த வழிபாடுகள் எல்லாம் சாதகமாக இருக்கும். பாதிப்பை தரக்கூடியது முருகன் மட்டும்தான். முருகனும் அடுத்து பார்த்துட்டிங்கன்னா சிவ வழிபாடும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்கும். சிவ வழிபாட்டில் குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் போகிறத குறைச்சிக்கணும். அங்க பிரதட்சணம் செய்யலாம். மந்திர உபது மந்திரம் உச்சரித்து வழிபாடுகள் பண்ணலாம். ரொம்ப லாங் ட்ராவல் போய் வழிபாடு பண்ணக்கூடாது. தீபத்துக்கு எண்ணெய் கொடுக்கலாம். அதே மாதிரி நீர் சார்ந்த விஷயங்கள், அதாவது அபிஷேகத்துக்கு பன்னீர் வாங்கி கொடுக்கறது, சந்தனம் வாங்கி கொடுக்கறது, சந்தன அபிஷேகம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நன்மைகளை மகர ராசி மகர லக்னங்கள் இதுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சிவன், பார்வதி, முருகன் மூணு பேர் சேர்ந்துருக்க மாதிரியான படங்கள், இவங்க மூணு பேர் மட்டும் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு வழிபாடுகள் எங்கே இருக்குதோ அதை நீங்கள் தேடி போய் வழிபாடு பண்ணிக்கலாம். உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய இப்போ குறுகிய அதாவது குறுகிய எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு எடுத்துக்கலாம். அதை தாண்டி தான் நீங்கள் போகக்கூடாது. அதே மாதிரி ஆயுதங்கள் மட்டும் வச்சு வழிபடக்கூடிய தெய்வங்களாக இருந்தால் அதை நீங்கள் தாராளமாக எடுத்து செய்யலாம், அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் அதே நேரத்தில் முருகன் வழிபாடு வேல் மட்டும் வச்சுருக்காங்க, வேலை மட்டும் வழிபடுறாங்க அப்படின்னா அந்த வழிபாடுகள் நீங்கள் தவிர்த்துக்கணும்.